Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு 6 அரசியல் கட்சிகளின் கையிருப்பு 4300 கோடி ரூபாய் அதிகரித்திருப்பது தெரியவந்துள்ளது. மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல்கள் தொடங்கும் முன்பும் முடிந்த பின்பும் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்கள் வங்கிக் கணக்குகளில் உள்ள இருப்பு விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் தாக்கல் செய்வது என்பது வழக்கமான ஒன்றாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலின் போது பா.ஜ.க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தெலுங்கு தேசம் உட்பட 6 கட்சிகளின் வங்கி இருப்பு தேர்தல் தொடக்கத்தை விட தேர்தல் முடிந்த பின் அதிகரித்திருப்பது காமன்வெல்த் மனித உரிமை அமைப்பு வெளியிட்ட அறிக்கை மூலம் தெரியவந்துள்ளது. இதில் தேசிய கட்சிகளான பா.ஜ.க, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட், ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ் மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, பிஆர்எஸ், தெலுங்கு தேசம் உள்ளிட்ட 17 மாநில கட்சிகள் என 22 கட்சிகளின் மொத்த இருப்பு நிதி தேர்தலுக்கு பிறகு 31% அதிகரித்திருப்பதும் தெரியவந்துள்ளது. இக்கட்சிகளிடம் தேர்தலின் தொடக்கத்தில் 11,326 கோடி ரூபாய் இருந்துள்ளது. தேர்தல் செலவுக்காக இக்கட்சிகள் 7,416 கோடி ரூபாய் நிதி திரட்டின. ஆனால் 22 கட்சிகளும் வெறும் 3,816 கோடி மட்டுமே செலவிட்டுள்ளன. இதன் மூலம் தேர்தலுக்கு பிறகு இக்கட்சிகளின் கையிருப்பு நிதி 14,848 கோடி, அதாவது 31% அதிகரித்துள்ளது. குறிப்பாக பா.ஜ.க, தெலுங்கு தேசம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், லோக் ஜனசக்தி, சிக்கிம் ஜனநாயக கட்சி, அகில இந்திய ஐக்கிய ஜனநாயக முன்னணி ஆகிய 6 கட்சிகளின் இருப்பு நிதி தேர்தலின் தொடக்கத்தில் இருந்ததை விட தேர்தலுக்கு பிறகு 4300 கோடி ரூபாய் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கையிருப்பு நிதி உயர்வில் பா.ஜ.க முதலிடத்தில் உள்ளது. இக்கட்சியின் தொடக்க நிதி 5,921 கோடியாக இருந்தது. தேர்தலுக்கு பிறகு இக்கட்சியின் இருப்பு நிதி 10,107.2 கோடியாக, அதாவது 4,185 கோடி ரூபாய் அதிகரித்துள்ளது. இதேபோல் தெலுங்கு தேசம் 65.4 கோடியும், மார்க்சிஸ்ட் 8 கோடியும், லோக் ஜனசக்தி 9.9 கோடியும், SDF 76 லட்சமும், AIUDF 3.6 லட்சம் என பிற கட்சிகளின் இருப்பு நிதியும் அதிகரித்துள்ளது. முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் 9வது இடத்தில் இருந்தாலும் அதன் நிதி கையிருப்பு குறைந்துள்ளது. தமிழகத்தை ஆளும் திமுக தேர்தலுக்கு முன்பாக 458 கோடியே 20 லட்சம் ரூபாய் நிதி கையிருப்பு இருந்ததாகவும், தேர்தலுக்கு பின்னர் அது 339 கோடி ரூபாயாக குறைந்துவிட்டதாகவும் கணக்கு தாக்கல் செய்துள்ளனர்.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.